ஹேய் ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம் இன்னைக்கு நாம் மட்டன் சிக்கன் பிரியாணியே தோற்று போகும் சுவையில் இருக்கக்கூடிய காளான் பிரியாணி தான் செய்ய போகிறோம் இதை ரொம்பவே சுலபமாகவும் செஞ்சிடலாம் இப்போ வாங்க அந்த காளான் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக காளானை நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடலாம் காளான்ல எந்த ரெசிபி பண்ணுறதா இருந்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷான காளானாக பார்த்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க இப்போ அடுத்ததா காளான சுத்தம் பண்ணுறதுக்காக அதனுடைய மேல் பகுதி இருக்குது பாருங்கள் அந்த கொட மாதிரி பகுதி அதில் லைட்டை அப்படி நகத்தை வச்சு நம்ம சுரண்டணும் அப்படினாலே அந்த மேல் பகுதியில் உள்ள தோல் இவ்வளோ அழகாக நம்மளுக்கு கலண்டு வந்துடும் இதை மாதிரி மேல் பகுதியை முதல்ல நீங்கள் கிளீன் பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ அடுத்ததா அதனுடைய காம்பு பகுதி இருக்குது பாருங்க அதாவது அந்த தண்டு பகுதியில் நீங்கள் நகத்தை வச்சு சுரண்டினீங்க நீங்கள் அப்படின்னாலே அதில் உள்ள பகுதியுமே நம்மளுக்கு சுத்தம் பண்ணி எடுத்துடலாம் இப்போ அடுத்ததாக ஒரு கத்தியை வச்சு அந்த காம்பு பகுதியில் அந்த நுண்ணியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ நீங்கள் விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணிக்கிடலாம் இன்றைக்கி நான் பிரியாணி செய்கிறதுனால இதை மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்குறேன் இப்போ அடுத்ததாக இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க தண்ணியை நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க காலாண்டில் நிறைய தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும் அதுக்காக தான் இப் இப்போ அடுத்ததாக பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம் அதுக்காக பிரியாணி பாத்திரத்தை சூடுபடுத்தி அது ஒரு கால் கப் அளவுக்கு என்ன சேர்த்துக்கோங்க அதாவது ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு என்ன சூடேறவும் பட் பட்டை கிராம்பு ஏலக்காய் ஒரு அன்னாசிப்பு ஒரு ஜாவித்ரி கொஞ்சம் கல்பாசி ஒரு பிரியாணி அலை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க இப்போ இதை கருகை விட்டுறாதீங்க அதனுடைய ஃப்ளேவர் மாறிடும் இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும் ஒருவேளை உங்ககிட்ட நிறைய கரம் மசாலா இல்லைனா கூட பட்டை கிராம்பு ஏலக்காய் ஒரு ஸ்பூன் சோம்பு ஒரு பிரியாணி அலை சேர்த்துக்கிட்டாலே போதும் இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரவும் ரெண்டு பெரிய சைஸ்ல இருக்கிற பெரிய வெங்காயத்தை வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கிடலாம் எப்பவும் போல் பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா வதங்கிச்சின்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும் வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக ரெண்டு கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கிடுவோம் இப்படி போட்டு வதக்கிறதுனால அந்த வெங்காயம் நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும் வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடலாம் இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டுடைய பச்சை வாசனை நல்லா போகணும் அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க பாத்திரத்தில் அடிப்பிடிக்காதபடி பார்த்து நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா வாசனைக்காக ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க பச்சை சேர்த்ததுக்கு சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு நிமிஷம் வதக்குனா போதும் ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா நல்லா பழுத்த தக்காளி பழமாக ரெண்டு பெரிய சைஸில் இருக்கிற தக்காளி பழத்தை நம்ம கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம் தக்காளி பழமும் அதிகமாக சேர்க்க வேண்டாம் சுவை அதிகமாக ஆகிட்டு அப்படின்னா பிரியாணியுடைய டேஸ்ட்டு மாறிடும் இந்த அளவுக்கு தக்காளி பழம் நல்லா சாஃப்டாக அப்புறமா தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க இதில்

தீயை அதிகமாக வச்சுட்டு சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி தெரஞ்சது மாதிரி ஆயிரும் அதனால தான் சொல்கிறேன் இதை மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சா இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போய் வெந்து வந்திருக்கும் இப்போது நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தலைகளும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலைகளும் சேர்த்துக்கோங்க கொத்தமல்லி தலைகளும் புதினா தலைகளும் போட்டு ரொம்ப நம்ம வதக்க வேண்டாம் இதையும் ஒரு நிமிஷம் போட்டு வதக்கினா போதும் இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற காளானை இது கூட சேர்த்துக்கலாம் தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க இந்த காளானில் ஏற்கனவே நான் சூப்பு போட்டிருக்கிறேன் சில்லி போட்டிருக்கிறேன் அந்த லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க ஒரு மூணு நாலு நிமிஷம் இந்த மசாலாலே இது வதங்கிச்சின்னா நல்லாயிருக்கும் இப்போ பாருங்க இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு நாலு நிமிஷம் கழிச்சு அப்புறமா பார்க்கலாம் இப்ப பாருங்க எந்த அளவுக்கு நல்ல தண்ணி பிரிஞ்சு பதத்துக்கு வந்திருக்கு பாருங்க காளான்ல இருந்து நம்மளுக்கு ரொம்பவே தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும் இப்ப இந்த சமயத்துல நம்ம தண்ணி சேர்த்தரலாம் அதாவது நான் அன்னைக்கு சீரக சம்பா அரிசி எடுத்துருக்குறேன் அதனால நான் ஒரு கப் சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கறனால ஒன்னே முக்கால் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேன் நீங்கள் வந்து கொஞ்சம் குழைவாக பிரியாணி சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க இதே இது பாஸ்மதி ரைஸ் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றரை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் சேர்த்தா கூட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் அது உங்களுடைய விருப்பம் இப்போ நல்லா இதை மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு அட்டை நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்து நம்ம அரிசி சேர்த்துடலாம் அரிசி சேர்க்கறதுக்கு முன்னாடி கரெக்டாக மணி பார்த்துக்கோங்க இருபது நிமிஷம் நீங்கள் ஊற வச்சீங்கன்னா போதும் ஒரு மூணு நாலு முறை நல்லா கழுவிக்கோங்க தண்ணியை வடிகட்டிட்டு நீங்கள் ஈரத்தோட வச்சாலும் சரி அப்படி இல்லைன்னா தண்ணியோட வச்சாலும் சரி கரெக்டாக இருபது நிமிஷம் நீங்கள் வச்சிங்கன்னா போதும் ஆனால் கண்டிப்பாக நம்ம தண்ணியில் பிரியாணி அரிசியை ஊற வைக்கணும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ ஒரு மூடி போட்டு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் குக்காய் வந்திருக்கும் அதாவது கொஞ்சம் அந்த அரிசியெல்லாம் தண்ணியை உள் இழுத்து வந்திருக்கும் இப்போ இதை சாஃப்டா அப்படியே கலந்து விட்டுக்கோங்க கலந்து விட்டுட்டு மூடி போட்டுருங்க அடுத்த ஸ்டேஜில் நம்ம தம் போட ஆரம்பிச்சிடலாம் இப்போ பாருங்க அரிசி நல்லா எல்லாம் உள்ளி இழுத்துரிச்சு இப்போ தப்போட ஆரம்பிக்கணும் அதுக்கு முன்னகுட்டி ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கோங்க ஏற்கனவே தயிர் சேர்த்துருக்கணும் தக்காளி பழம் சேர்த்துருக்கணும் இப்போ எலிச்சம் எலுமிச்சம்பழமும் சேர்க்கறதுனால தான் நான் சொன்னேன் ஏற்கனவே எல்லாத்தையும் கம்மியாக சேர்த்துக்கோங்க ஏற்கனா புளிப்பு சுவை அதிகமானது மாதிரி ஆயிரும் இப்போ அடுத்ததாக நீங்கள் தாராளமாக நெய் சேர்ப்பீங்கன்னா ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க இந்த எலுமிச்சை பழ சாறு நெய்லாம் சேர்த்திங்கன்னா அந்த சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக நம்மளுக்கு கிடைக்கும் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம தம் போட ஆரம்பிச்சிட வேண்டிதான் தம் போடுறதுக்காக ஒரு தோசை கல்லுன்னே நீங்கள் அதுக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா சூடாக்கிக்கோங்க நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம பிரியாணி செஞ்ச அந்த பாத்திரத்தை தூக்கி மேலே வச்சதுக்கப்புறமா தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு மூடி போட்டு ஒரு வெயிட்டை தூக்கி வச்சு கரெக்டாக இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு உடனே நீங்கள் திறந்து பார்த்தாலும் சரி இல்லை அப்படி இல்ல நீங்க சர்வ் பண்ண முடியல திறந்தாலும் சரி நான் இப்போ உடனே உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன் பாருங்க சூப்பரா நம்மளுக்கு காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்க சாதம் ஒன்னோடு ஒன்று ஒட்டலை நம்மளுக்கு குழையாமல் வந்திருக்கு அதே சமயத்தில் பிடிக்காமல் வந்திருக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ஓட நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம் அது மட்டும் இல்லை புதுசாக சமைக்க கற்றுக்கிட்டவங்க ஓட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம் ரொம்பவே ஈஸியான ரெசிபி அதே சமயத்தில் ஃபஸ்ட்டு டைமே நம்மளுக்கு செம்ம அட்டகாசமான டேஸ்ட்டில் வரும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க கண்டிப்பாக உங்கள் வீட்டில் காளான் பிரியாணி ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள் அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க